Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் உயிர் தமிழுக்கு. இந்த படத்தோட திரை விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களையும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ஏற்கனவே சொல்லியாச்சு, உயிர் தமிழுக்கு. இந்த டைட்டில் பார்த்தோன்னே நான் என்ன நினைச்ச தேட்டருக்கு போனேன்னா, உயிர் தமிழுக்குன்னொன்னே ஒரு போராட்டமான படமா இருக்கும், தமிழுக்காக உயிரை கொடுக்குற படமா இருக்கும், தமிழ் மொழிக்காக வந்து சில போராட்டங்கள் இருக்கும் கதையில, அரசியல் படங்கிறது ட்ரெய்லர்ல தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் அப்படி இருக்குன்னு நினைச்சு போனேன். போன இடத்துல என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். இந்த படத்தோட நடிகர் நடிகைகள் அமீர் மற்றும் கஞ்சா கருப்பு மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, படம் ஓப்பனிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த்ராஜ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ. அந்த எம்எல்ஏவை கொன்னுடுறாங்க. அங்க இருந்து தான் கதை ஆரம்பிக்குது. அவரை பார்க்கறதுக்காக கதாநாயகன் பாண்டியன், எம்ஜிஆர் பாண்டியன் அமீர் அங்க வராரு. வரும்போது அவரை உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல வந்து அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துறாரு. அவர் தான் இவரை கொன்னுட்டாரு அப்படிங்கிற மாதிரி சில கட்டுக்கதைகள்லாம் போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்க சூழ்நிலையில ஏற்கனவே இவர் வந்து எப்படி அரசியலுக்குள்ள வந்தாருன்னா, தேனி மாவட்டத்துல வந்து பஞ்சாயத்து எலெக்ஷன்ல அங்கதான் வந்து இவர் அரசியலுக்குள்ள வராரு. இந்த எம்ஜிஆர் பாண்டியன் அமீருங்கிறவர் வராரு. வரும்போது அங்க கதாநாயகி வார்டு கவுன்சிலருக்கு நிக்கிறாங்க. இது இவர் எம்எல்ஏவோட ஆனந்தராஜோட பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா வார்டு கவுன்சிலருக்கு நிக்கிறாங்க. நிற்கும் போது அங்கதான் அவங்களுக்கு பழக்கமாகுது. பழக்கமாகி லவ் ஆகுது. லவ் ஆனதுல ஒரு கட்டத்துல இவரை பிடிக்காதவங்க, எம்ஜிஆர் பாண்டியனை பிடிக்காதவங்க, அதாவது அமீரை பிடிக்காதவங்க அவர் எம்எல்ஏவை கொன்னுடுறாங்க. அந்த எம்எல்ஏவை உண்மையிலேயே கொன்னது யார்? இவர் தான் ஆளை வச்சு கொன்னாரா? ஏன்னா காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டார், மகளை கல்யாணம் பண்ணி தரமாட்டேன்னு சொன்னதுனால இவர் தான் ஆளை வச்சு கொன்னாரா, இல்ல அவரை கொன்னது உண்மையிலேயே யாரு? இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த உயிர் தமிழுக்கு படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா வித்யாசாகருடைய பாடல்கள் இசையும் பின்னணி இசையும் ரசிக்கும்படியா இருக்கு. அமீர் அவர்களுடைய நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா முந்தைய படங்களை விட இதுல வந்து சில காமெடி காட்சிகள்ல காமெடி டைலாக் டெலிவரி பண்ணியிருக்காரு. நடிப்புல கொஞ்சம் பெட்டர்மெண்ட் ஆயிருக்காருன்னு தான் சொல்லணும். இயக்குனராக இருந்த அமீர் அவர்கள் நடிப்புல வந்து ஒரு நடிகரா கொஞ்சம் அடுத்த படிக்கட்டுக்கு போயிருக்காருன்னு சொல்லலாம். நல்லா நடிச்சிருக்காரு. கதாநாயகியுமே நல்லா அழகா இருக்காங்க, நல்லாவும் நடிச்சிருக்கிறாங்க. கூட இருக்கக்கூடிய அண்ணாச்சியா இருக்கட்டும், கஞ்சா கருப்பா இருக்கட்டும், மற்ற நட்சத்திரங்களும் அவங்கவுங்க கேரக்டரை வந்து அழகா பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்த ஒரு வார்டு கவுன்சிலர் இருந்தவர் எப்படி மத்திய சென்னை மாவட்டத்தை செயலாளர் ஆனாருங்கிறது மட்டும் கதையில லாஜிக் இல்லாம டக்குன்னு ஜம்பான மாதிரி இருக்கு. அந்த ஒரு விஷயம் தெரியல. அதுக்கப்புறம் இடைத்தேர்தல் வருது சைதாப்பேட்டை தொகுதிக்கு சென்னையில. அந்த தொகுதியில வந்து கதாநாயகனும் கதாநாயகியும் நேரடியா மோதுறாங்க. அந்த தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு அது ஒரு 20-25 நிமிஷம் இப்படி போயிட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நம்மளே வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய காட்சிகளாக தான் இருக்கு. அடுத்து இதுதான் நடக்கும் இதுதான் நடக்கும்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் படம் பார்க்குற நம்மளே வந்து கெஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் சுவாரஸ்யமான திரைக்கதை ஒன்றும் பெருசா இல்லை கதையில. அது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ்ன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல். இப்பதான் நம்ம தேர்தலை வந்து சந்திச்சுட்டு வந்திருக்கோம். 2024 ஏப்ரல்ல வந்து தமிழ்நாட்டில் வந்து பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. நம்ம அந்த பாராளுமன்ற தேர்தலில் போய் ஓட்டு போட்டுட்டு தான் மக்கள் எல்லாருமே, நீங்கள் ஓட்டு போட்டிருப்பீங்க, நானும் ஓட்டு போட்டுட்டு தான் வந்திருக்கோம். அதனால வந்து என்னன்னா இதெல்லாம் வந்து ஒன்றும் புதுசா தெரியல. அதாவது அரசியல் படம்னாலே வந்து பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் தமிழ் சினிமாவில் அமைதிப்படை, அப்புறம் மக்களாட்சி. இந்த அமைதிப்படை படத்தை அந்த அளவுக்கு இன்ன வரைக்கும் எந்த இயக்குனர்களும் தமிழ்நாட்டுல தமிழ் சினிமா அரசியல் படம் யாருமே எடுக்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீன் வச்சிருப்பாரு manikandan அவர்கள், ராஜராஜ சோழன், சோழர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ. அதாவது ஒவ்வொரு சுற்று வாக்கு எண்ணிக்கை நடந்து வந்துகிட்டே இருக்கும், ஒரு லீடிங்ல போயிட்டே இருப்பார் சத்யராஜ். அப்ப வந்து அவருக்கு ஒவ்வொரு விஷயமா பண்ணுவார். இப்படி சேர்ல கூனி குருவி உட்கார்ந்துருந்தவர் நல்லா உட்காருவாரு, அப்புறம் கால் மேல காலை போடுவாரு, அப்புறம் ஒரு லேடி பக்கத்துல இருக்கும் அது மேல கையை போடுவாரு. அப்புறம் அந்த அந்த ஒரு சீனே போதும் அந்த படத்துக்கு, அமைதிப்படை படத்துக்கு. அப்புறம் நிறைய விஷயங்கள் எல்லாரையுமே வந்து கிண்டல் பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரி அரசியல் படம் எடுக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல தமிழ் சினிமாவில் வந்து இன்னொரு இயக்குனர் பிறந்ததா வரணும். இது வந்து பாத்தீங்கன்னா உயிர் தமிழுக்கு நான் என்னன்னா தமிழ் பத்தின விஷயம்னு பார்த்தா இயக்குனர் நல்லா தான் கரெக்டாக தான் டைட்டில் வச்சிருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழ் செல்வி கதாநாயகியோட பேரு, கதாநாயகிக்காகத்தான் கதாநாயகன் அந்த எம்ஜிஆர் பாண்டிய அமீருங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை அரசியலுக்கு வராரு, காதலிக்கிறாரு, சில விஷயங்களை விட்டு கொடுக்குறாரு. அதனால இயக்குனர் வந்து அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல டைட்டில் வச்சது உண்மையிலே பொருத்தமா தான் இருக்கு. உயிர் தமிழுக்கு, என்னோட உயிர் வந்து தமிழ் செல்விக்காக போகும் அப்படிங்கிற மாதிரியான சில வசனங்கள்லாம் நல்லா இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த உயிர் தமிழுக்கு திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அரசியல் புரிதல், அரசியல் அறிவு உள்ளவர்கள் அவங்களுக்கு தான் இந்த படம் வந்து புரியும், பிடிக்கும். மற்றபடி ஜென்ரல் ஆடியன்ஸ்க்குலாம் இது வந்து ஏதோ ஒரு சின்னதா ஏதோ ஒரு காமெடி பண்ணியிருக்காங்க பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஓவராலா பார்க்கும்போது படம் பரவாயில்லை. நான் பண்ண இந்த ரிவ்யூ உயிர் தமிழுக்கு படத்தோட ரிவ்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து உடனே என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லுங்க. இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.